வணக்கம், நான் விரைச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: பாதை தவறும் மறுவாழ்வு மையங்கள். சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை மேட்டூர் என்ற இடத்தில் உள்ள போதை மறுவாழ்வு மையங்கள் சேர்க்கப்பட்ட சந்திசேகர் என்ற இளைஞர் சில நாட்களுக்கு முன்பு திடீரென்று இறந்திருக்கிறார். அவ்விளைஞரின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக அவருடைய உறவினர்கள் புகார் அளித்ததன் பேரில் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையில் அவ்விளைஞரின் உடல் காயங்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. கடந்த வாரத்தில் சென்னை வளசரவாக்க சுத்தத்தில் உள்ள போதை மறுவாழ்வு மையம் ஒன்றில் அனுமதிக்கப்பட்ட விஜய் என்ற இளம் ஆட்டோ ஓட்டுநர் இதை போன்று உயிரிழந்திருக்கிறார். அவரும் அம்மையத்தில் உள்ளவர்களாக அடித்து கொல்லப்பட்டிருப்பதாக செய்தி கூறுகின்றனர். கடந்த ஜூன் மாதம் நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உள்ள போதை மறுவாழ்வு மையம் ஒன்றிலிருந்து தப்பி செல்ல முயன்ற முருகேசன் என்பவர் அடித்துக் கொல்லப்பட்டிருந்தார். கடந்த பிப்ரவரியில் சென்னை சோழவரம் பகுதியில் இயங்கி வந்த போதை மறுவாழ்வு மையம் ஒன்றில் அனுமதிக்கப்பட்டிருக்க 13 வயது சிறுவன் பலத்த காயங்களுடன் உயிரிழந்திருக்கின்றனர். அச்சிறுவனையும் மறுவாழ்வு மையத்தை சேர்த்து சிலரை அடித்து கொன்றிருப்பதாக தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டு வரையிலுள்ள புதிதாக ஒரு மனநல மருத்துவமனையோ போதை மறுவாழ்வு மையமோ தொடங்குவதற்கு சென்னை கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில் இயக்குநரின் அனுமதியினை பெற வேண்டியிருந்தது. தற்பொழுது தேசிய மனநல ஆணையத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு மாநில மனநல ஆணையத்தின் அனுமதி பெற்றே புதிய போதை மறுவாழ்வு மையத்தை தொடங்க முடியும் என்று புதிய விதி வகுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த ஏப்ரல் 2022 வரையிலான கணக்கின்படி 300க்கும் மேற்பட்ட போதை மறுவாழ்வு மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மையங்கள் முறையான அனுமதி பெறாமல் நடைபெறுவதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். தமிழ்நாட்டில் இயங்கும் மனநல மருத்துவமனைகள், போதை வாழ்வு மையங்கள் போன்றவை செயல்படுவதற்கான விதிகளும் அந்த ஆணையத்தால் வகுக்கப்பட்டுள்ளன. போதை மறுவாழ்வு மையங்களுக்கான கட்டடங்கள் தரமானவையாக இருக்க வேண்டும். அக்கட்டடங்கள் இருப்பினும் செயல்பட உறுதியான கதவுகள், ஜன்னல்கள் ஆகியவை அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அவற்றில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு படுக்கை வைக்கப்படாமல் மின்விசிறி வசதியுடன் கூடிய காற்றோட்டமான அறைகளுள்ள கட்டிடங்கள் படுக்க வைக்கப்பட வேண்டும். ஒரு மையத்தில் 40 நோயாளிகள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க ஒரு பொது மருத்துவர், ஒரு மனநல மருத்துவர், 2 உளவியல் நிபுணர்கள், 4 செவிலியர்கள், 4 உதவி பணியாளர்கள் பணியில் இருக்க வேண்டும். நல்ல காற்றோட்டமான இட வசதி இருக்க வேண்டும். இவை அனைத்தும் மேலாக போதை நோயாளிகள் தங்களுக்கோ பிறருக்கோ காயம் ஏற்படுத்த பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் யாவும் அம்மையங்கள் இருக்கக்கூடாது என்பது போன்ற முக்கிய விதிகளை பின்பற்றால் மட்டுமே இது போன்ற மறுவாழ்வு மையங்கள் நடத்துவதற்கான அனுமதி கிடைக்கும். ஆனால் அவ்வாறு வகுக்கப்பட்டுள்ள விதிமுறைகளின்படி அனைத்து மறுவாழ்வு மையங்களும் இயக்குகின்றனவா என்ற ஐயத்தினை மேற்கொள்ள உயிர்ப்பித்து ஏற்படுத்தப்படுகின்றன. மேலும் 18 வயதுக்கு கீழான போதை நோயாளிகள் அவர்களுக்குரிய மறுவாழ்வு இடங்களில் மட்டுமே அமைத்திருக்க சிகிச்சை அளிக்க வேண்டும். ஆனால் சென்னை சோழவரத்தில் உயிரிழப்புக்கு ஆளான சிறுவனுக்கு அவற்றில்லாமல் பெரியவர்களுக்குரிய மையத்தில் சிகிச்சை அளிக்கப்படுவதற்காக தெரிவிக்க உள்ளது. மது, கஞ்சா உள்ளிட்டவற்றால் கிடைக்கும் போதை அடிமையாகும் பலரும் அவற்றிலிருந்து விடுபடுவது என்பது அத்தனை சுலபமான விஷயமல்ல. அவருக்கு அடிமையானவர்களுக்கு அவை தொடர்ந்து கிடைக்காத பொழுது மனம் படபடக்கின்றது. போதை சட்டப்பட்டவர்கள் தங்களுடைய உடல்நல, குடும்ப நலன் ஆகியவற்றை காட்டிலும் அந்த நேரத்தில் கிடைக்கின்ற போதையை குறித்தே எப்பொழுதும் சிந்திக்க மாட்டேங்கின்றனர். மது உள்ளிட்ட போதை வஸ்துக்களை பயன்படுத்துவது தவறு என்று யாரேனும் அறிவுரை கூறினாலும் அவர்களுக்கு கோபம் தலைக்கேறி விடுகின்றன. அவற்றை விலை கொடுத்து வாங்குவதற்கு பணம் தர மறுக்கும் தங்கள் குடும்பத்தினரை தாக்குகின்றன அளவிற்கு அவர்களின் மனம் நுழைந்து விடுகின்றது. அவ்வாறு மனமும் கிடைத்து போதை ஏற்பட்ட பிறகு தன்னையே மறந்த நிலையில் தம்மை சுற்றியுள்ளவர்களை சண்டையிட ஆரம்பித்து விடுகிறார்கள். போதை வசப்பட்ட ஒருவரை அவருடைய குடும்பத்தினராலே சமாளிக்க இயலாத சூழ்நிலையில்தான் அவர் மறுவாழ்வு மையத்தில் அனுமதிக்கப்படுகின்றனர். போதைக்கு அடிமையானவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல என்பது அனைவரும் அறிந்துள்ளதே. தாங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ள இடங்களில் அவர்கள் வன்முறையில் ஈடுபடக்கூடும் என்பது உண்மையே. ஆனாலும் அது போன்ற நிலைமையையும் சமாளிக்கின்ற எண்ணிக்கையிலான பணியாளர்களுடன் அம்மறுவாழ்வு இல்லங்களை நடத்துவது அவசியம். அவர்கள் அனைவரும் மனிதநேயம் கொண்டவர்களாக இருப்பது மிகவும் முக்கியமானது. மக்கள் நல்வாழ்வுத்துறை, சமூக நலத்துறை உள்ளிட்ட துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் சுழற்சி முறையில் மேற்கண்ட மையங்களை அனைத்திலும் ஆய்வு மேற்கொண்டு விதிமீறல்களையாவது மிகவும் அவசியம். உயிர் வாழும் உரிமை என்பது நம் அனைவருக்கும் பொதுவானது. போதைக்கு அடிமையான நோயாளிகளுக்கும் அவ்வுரிமை நிச்சயம் உண்டு. அந்நோயாளிகள் தாங்கள் பெறுகின்ற சிகிச்சையால் மனமாற்றம் பெற்று தத்தம் குடும்பத்தினருக்கும் தாங்கள் சார்ந்துள்ள சமுதாயத்திற்கும் பயன்படுமாறு வாழக்கூடிய வாய்ப்பை தருவது நியாயமானதா? நன்றி.